ஒரு வீட்டு தோட்ட செட்டப் தான் இங்கே நம்ம இங்கே வச்சுருக்கிறது. ஸோ விதைத்தீவுக்குள்ளே வீட்டு தோட்டத்துடைய செட்டப் இருக்குது. இதில் நிறைய ரகங்கள் வந்துட்டு இருக்குது. மிளகாய், இது வந்து ஜவார் மிளகாய், நல்லா நீளமாக வரும். இந்த கண்டெய்னரில் பூராமே மல்ச்சிங் தான் முக்கியமாக, வேறு எந்த தெளிப்புமே வந்து நம்ம கொடுக்கறது இல்லைங்க. இந்த மாதிரி மல்ச்சிங் என்ன நம்மளை சுற்றி கிடைக்கிதோ அதில் மல்ச்சிங் மட்டும்தான் இதில் பண்ணியிருக்கிறோம். மிளகாய் ரகங்களும் நிறையா இருக்குது. கருப்பு குண்டு மிளகாய் ரகம், இது கொஞ்சம் ஒரு மாதிரி இரு நிறமாக வரும். கத்திரி செடி எல்லாமே இந்த கண்டெய்னர்லேயும் நம்ம வந்து வளர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு தக்காளி செடி தான், இந்த ஸ்பூன் தக்காளின்னு சொல்லக்கூடியது. இந்த 25 லிட்டர் கண்டெய்னரில் தான் வச்சுருக்கிறோம். இது பாருங்கள் எவ்வளோ ஹைட்டுக்கு போயிருக்கு. அப்புறம் இங்கே சாம்பார் மிளகாய், கத்திரிக்காய், அந்த கத்திரி செடியிலேருந்து கத்திரிக்காய் விதைகளுக்காக விடப்பட்டிருக்கு. இப்போ இதை வந்து கட் பண்ணி நல்லா நொதிக்க வச்சுட்டு இதிலிருந்து விதைய எடுத்தால் நல்லா திரட்சியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா முழு கருப்பு மிளகா. அதே மாதிரி அங்கே வந்து ஒரு நெய் மிளகா வச்சுருக்குறோம். திருநீற்று பச்சை இலை. சும்மா இது ஒரு கிணத்து அமைப்பு தான். இந்த கிணத்தை சுற்றி சில ரகங்கள் எல்லாமே இங்கே வைக்கப்பட்டிருக்குங்க.